கிடக்க பட்டாம்பூச்சினி என் பட்டாம்பூச்சினி, கொட்டாம்பூச்சினி என் கொட்டாம்பூச்சினி, பல பலன்னு இருக்கிற
என்னடா யாரு கொட்டங்குச்சில
ஒரிஜினலா இல்லை பாட்டுமா? இப்போ இந்த பாட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கு. அந்த பாருங்க எங்கள் அண்ணன் இந்த பாட்டை கேட்க வாமா. பட்டாம்பூச்சினி என் பட்டாம்பூச்சினி, கொட்டாங்கூச்சினி என் கொட்டாங்கூச்சினி, பல்ல பல்லன்னு இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா பார்க்கிற இதுக்கு முன்னாடி, அழகே அழகே உன்னை கலக்கிக்க போறேன். ஏய், நீ தான் படிக்கணும்
சித்திரவதை படுத்தாத, என்ன சொல்லு சொல்லு பேசு. என்ன பாட்டு ரெண்டாவது தான் பாடுவேன்.
பாட்டு, நீ தான் படிக்கணும். எப்போ
திறந்ததுக்கு அப்புறம் தான் பாட முடியும், இப்போ பாட முடியாது.
எதை திறக்கணும்னு சொல்லி நான் திறந்து விட்றேன்.
நீயா? நீ இப்போ திறக்க முடியாதுப்பா.
ஆ ஆ நீ தான் இப்போ படிக்கணும்னு.
நீ மேட்ருக்கு வா, மேட்ருக்கு வாடா. உனக்கு என்னடா வேணும்?
ஏய் பர்ரி.
உனக்கு என்னடா பஞ்சாயத்து? என்ன வேணும் உனக்கு?
ஆ அப்படி கத்து. தேவடியா முண்டை இவ்வளோ நேரம் எங்கே இருந்தான்னு தெரியல. பரவாயில்ல. ஏம்மா உனக்காக இந்த ஊரில் ஒரு அழகான திறமையான ஆஹா அதை நீ முடிச்சு அவனும் கேட்கறதுக்காக வந்தார்.
ஏண்டா? சரி, இந்த ஊர்ல அழகான இந்த வாராரு மாப்பிள்ளை வாராரு.
ஆ பத்தியா அந்த இதை நீ படிச்சே ஆகணுமா?
அவருக்கு சாமி வந்துருச்சு.
அவர் கெட்டு போயிட்டாரு. பட்டி
பாடும் பாடி தொலையும் பாடுடா.
பாடி தொலையும். பட்டாம்பூச்சி நீ என் பட்டாம்பூச்சி நீ, பட்டாம்பூச்சி நீ என் கொட்டாம்பூச்சி நீ.
பல்ல பல்லனே சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமை முன்னாடி. அழகி அழகி உன்னை மனைவி ஆக்கவா, கணவனை கைய பிடிக்கணும், கண்ணத்தில உம்மா கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி. தப்பு தண்டம் பண்ணவில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
ம்
நாலு பேரு மத்தியில பொங்க வப்பனத்தியில நானே உன் புருஷன் தானே. உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி ஓ பதில சொல்லடி, லவ் பண்ண உன்னை உண்மையா தூக்கி போட நான் தான் பொம்மையா. பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
ம்
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானு, அது நானு.
அம்மா
10 மாசம் ட்ரெஸ் போட்டு 10 மணி வந்து நிப்பேன் நானு, உன் புருஷன் நானே. கொப்பா கொம்மா விருத்தாலும் கொன்னே தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குதே, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குதே. சொல்லடி சொல்லடி உன் பதிலே சொல்லடி, 10 ரூபா சாக்கிலேட்டடி பக்குவமா வாங்கி ஊட்டடி. பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
எவ்வளவு அழகா படிக்கிற. ஏண்டி?